இறைவியின் திருவருள் துணை கொண்டு நமது திண்டி மாநகர கஷேத்திரம் vedasandur வட்டம் நாட்டாமைக்காரன்பட்டி பகுதியிலே எழுந்தருளி வேண்டுபவருக்கு வேண்டும் வரங்களை வாரி வழங்கக்கூடிய ஸ்ரீ விநாயகர் மாரியம்மன் ஆலய புனருத்தாரண மகா கும்பாபிஷேக பெருவிழாவினுடைய முதற்கால யாக வேள்வியானது இப்பொழுது மகா பூர்ணாகுதி என்று சொல்லக்கூடிய வைபவம். கும்பாபிஷேகத்திலே இரண்டு விஷயம் ரொம்ப முக்கியமானது. ஒன்று, குறித்த நேரத்தில் குறித்த லக்னத்தில் கோபுர விமானத்தில் அபிஷேகம் செய்யக்கூடிய நேரம் மிக முக்கியமான நேரம். அதே போல யாகாலயத்திலே யாகசாலையிலே நிறையவே என்று சொல்லக்கூடிய மகா பூர்ணாகுதி, பூர்ணாகுதி உத்தமான் என்று சொல்லக்கூடிய வேளை யாகசாலையிலே எந்த தெய்வத்தை ஆவாகனம் செய்கின்றோமோ அந்த தெய்வத்திற்குரிய அபிர்வாகம் மிக முக்கியமான நேரம். அன்பு கூர்ந்து அருள் கூர்ந்த பக்த கோடி மெய்யன்பர்கள் அனைவரும் அமைதி காத்து நடைபெறக்கூடிய விழா இப்பொழுது நிறைவு என்று சொல்லக்கூடிய விழாவானது நடைபெறுகிறது. அனைத்து அன்பர்களும், இந்த கங்கணம் கட்டி கொண்ட அனைத்து அன்பர்களும் யாகசாலை முன்பாக வருமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.